பெண் பார்க்கிறோம் என்ற பெயரில் அவளை அலங்கரித்து வைத்து அந்த அலங்காரத்தை எல்லோரும் பார்த்து, அந்த அலங்காரத்தை போகிற ஆண்கள் பெண்கள் எல்லாம் பார்த்து, பார்த்ததோடு மட்டும் முடித்து விடாமல் அந்த பெண்ணில் இருக்கிற அத்தனை குறைகளையும் வெளியில் வந்து பேசி, அந்த பெண்ணிடத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் பேசி, போதா குறைக்கு அந்த குடும்பத்தையும் பற்றி பேசி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி, அன்புக்குரியவர்களே, நீங்கள் செய்கிற அநியாயம் என்ன தெரியுமா? லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். அல்லாஹ் எல்லோரையும் அழகாக படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். அவனுடைய படைப்பில் எந்த குறைபாடுகளும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் உரிய தரத்தோடு அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த பெண்ணை பார்க்கிற பொழுது உங்களுக்கு விருப்பம் இல்லையா, நீங்கள் ஒதுங்கி வந்து விடுங்கள். நீங்கள் தான் அவளுக்கு விருப்பம் இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் கிடையாது. அவளுக்கு ஒருவனை அல்லாஹ் அமைத்திருப்பான். ஆனால் அவளின் மீதுள்ள குறைகளை, அவளின் மீதுள்ள சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் சந்தியில் நின்று பேசி, வீடு வீடாக பேசி அவளுடைய ஒட்டுமொத்த உணர்வுகளையும் காயப்படுத்துகிற அநியாயத்தை செய்யாதீர்கள்.